ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மழை முலாஞ்செடி தான் விட்டு வைக்கலன்னு பார்த்தா ரோஜா செடியையும் விட்டு வைக்கல. பாருங்களேன், மொட்டோட அழகாக இருந்த ரோஜா கம்பை முறிச்சே போட்டுருச்சு. அவ்வளோ காற்று, சூறாவளி காற்று அடித்த மாதிரி அடிக்குது. அப்புறம் எங்கே இந்த செடியெல்லாம் தாங்கும்? அப்புறம் இந்த தொட்டியில் வந்து ஹோல்ஸ் ஏதோ அடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்பப்போ தண்ணி வந்து தேங்கி நிற்குது. ஆனால் கொண்டாட்டம் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த மல்லிகை செடிக்கு தான். ஏன்னா அது கொடி மாடலில் வளர்றனால அவ்வளோ ஈஸியாக காற்றடிச்சாலும் எதுவும் டேமேஜ் ஆகுறதில்ல. ஆனாலும் பெரிய செடி அப்படிங்கிறதுனால ஒன்றும் பெரிய அளவில் பாதிப்பு இல்லை. ஸோ எல்லா இதுலேயும் பூ வந்து பூத்துருச்சு. ஆனால் வந்து இப்போவும் ஒரு மழை அடிச்சதுன்னா பூவெல்லாம் உதிர்ந்துரும். அந்த அளவுக்கு ஸ்பீடாக காற்றடிக்குது. சரி, பூவெல்லாம் வந்து பறித்து வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தேவையில்லைனாலும் பறித்து ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டா அப்புறம் 2 நாள் 3 நாளுக்கு ஒருக்கா சேர்த்து வச்சு கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு பறிச்சுட்டேன் எல்லா பூவையுமே. ஸோ ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, மல்லிகை செடி வந்து பூக்குன்னு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. அது பூத்து முடிய முடிய நம்ம செடியில் உள்ள இலையெல்லாம் உருவி விட்டுட்டே இருந்தோம் அப்படின்னா ஒரு 1 வீக் ஒரு தடவை வந்து தழுவெடுத்து தழுவெடுத்து அது ஃப்ரெஷ்ஷாக பூத்துக்கிட்டே இருக்கும். அவ்வளோதான்.